அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha's cookery. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வகையான மீனாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதை வச்சு சூப்பரான மீன் ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Nisha's cookery Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு மீனை பொரிச்சிக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பையும் சேர்த்து அரை மணி நேரம் மீனை ஊற வச்சுருந்தேன். அந்த மீனை இதில் சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். மீனை முருவலாக வறுத்துறாதீங்க, ஒரு முக்கால் பதம் வெந்தாலே போதும். அப்போ தான் இந்த ரோஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனெல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டை மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டு தக்காளி, ஆறு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சி நான் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த பிறகு அது நல்லா கொதிக்கணும். அதோட பச்சை வாடை போன பிறகு தான் நம்ம அடுத்த பொருட்கள்லாம் சேர்க்கணும். இல்லாட்டி ரோஸ்ட்டு நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நல்லா கொதிக்க விட்டுருங்க. தக்காளி நல்லா கொதிச்சிடுச்சு. அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்த பிறகு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது கொதிக்கணும். தேவையான அளவு உப்பையும் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. அடுத்ததாக நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த மீனை இதில் சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்த்த பிறகு ரொம்பவும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்காதீங்க, மீன் உடஞ்சி உடஞ்சி வந்துடும். மெதுவாக திருப்பி திருப்பி விடுங்க. அவ்வளோதான். லைட்டாக சிம்மில் வச்சு இறக்குனா சுவையான மீன் ரோஸ்ட்டு ரெடி. நான் கடைசியாக கொஞ்சமாக பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Nisha's cookery Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.